இந்த வெற்றிகளுக்கு பின்னால் இருக்கின்ற கொடுமைகள், இந்த இராணுவ வெற்றி அடைகிறதுக்கு எத்தனையோ ஆயிரம் உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கும். தங்களுடைய தரப்பிலையும் எதிரிகளுடைய தரப்பிலையும் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கும். அதே நேரம் அந்த மக்கள் கூட்டம் மிகப்பெரிய கொடுமைகளை எல்லாம் சந்திச்சிருக்கும். நாங்கள் எங்கட போராட்டத்தின் எந்த கட்டத்திலையும் நாங்கள் யோசிக்கல, என்றைக்காவது எதிரி வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதை விடுதலை புலிகளோ உணர்ந்து கொள்ள அந்த காலத்தில் தவறிவிட்டனர். அப்படி உணர்ந்து கொண்டிருந்தால் அவர்கள் இந்த படுகொலை மற்றும் கொலை அரசியலுக்கு அப்பால், இந்த இராணுவ அரசியலுக்கு அப்பால் வேறு ஒரு அரசியலை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இதை பிரபாகரன் பல இடங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். பத்திரிகையாளர் மாநாட்டில் அவரிடம் கேட்கப்படுவது இந்தியா அல்லது சர்வதேச இன்டர்போல் கைது செய்யப்படும் வாய்ப்புகள் பற்றி கொடுக்கலாம். அவர் அதனை தட்டி கழிக்கின்றார். அவருக்கு அதை பற்றின எந்த புரிதலும் இருக்கையில்லை என்பது அவருடைய பதில்கள்ல இருந்து மிக தெளிவாக தெரிகிறது. சர்வதேசம் பற்றி எந்த பார்வையுமே அவர்கிட்ட இருக்கையில்லை. தங்களுடைய தமிழரின் வீரம், தமிழ் தேசியம், தமிழ் பற்று, தமிழ் மானம் என்ற விஷயங்களை சொல்லி சொல்லி இந்த பலி கொடுப்பை மேற்கொண்டனர். இப்ப இந்த இந்த வாடை கொண்ட அரசியல் வந்து அது இந்த ஒரு வெளிப்பாடு தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துல நாங்கள் பார்த்திருக்கோம். பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் தவறுகளுக்காக, பிரபாகரன் தன்னுடைய அரச அரசியல் தவறுகளுக்காக தன்னையும் இழந்து தன் குடும்பத்தையும் இழந்திருக்கின்றார். அதே போல போராளிகளும் பொதுமக்களும் பிரபாகரனை பின்பற்றியதற்காக மிக பெரும் விலையை கொடுத்துள்ளனர், தங்களுடைய உயிர்களையே கொடுத்துள்ளனர். அதனால நாங்கள் இந்த தனி மனிதர்களின் அர்ப்பணிப்பை கௌரவித்து வணக்கம் செலுத்துவதோடு இந்த மாவீரர் நிகழ்வுகளை வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.